ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sarmila kitchen. இன்றைக்கி நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேரளாவில் செய்கிற மரவள்ளி கிழங்கு பாயசம்னு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் மரவள்ளி கிழங்கும் அரை லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க்கும் எடுத்துருக்கிறேன். அது கூடயே வந்து ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், தேங்காய் வந்து ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா நெய்யும் எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசியை ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஊற வச்சுக்கிடுவோம். டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாச்சு. அது கூடயே பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்க தோலை நீக்கிட்டு எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு வந்து திருவிக்கிடுவோம். எடுத்துட்டேன். அது கூடயே இப்படி நடுவில் வந்து ஒரு நார் வரும், அதை மட்டும் திருகாமல் அதை தனியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து மரவள்ளி கிழங்க வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். மாற்றிக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவோம். ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டு செகண்ட் டைம் இன்னும் ஒருக்கா வாஷ் பண்ணிக்கிடுவோம். வாஷ் பண்ணிட்டேன். அது கூட இன்னும் ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிக்கிடுவோம். தேர்ட் டைமும் வாஷ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். எல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி சட்டி காய வச்சாச்சு. சட்டி நல்லா காஞ்சதுமே நெய்யை ஊற்றிக்கிட்டு நெய் ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பை எடுத்துக்கிடுவோம். கலர் சேஞ்ச் ஆகவும் அது தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். பார்த்திங்கன்னா தேங்காவை எடுத்துக்கிடுவோம். கிஸ்மிஸையும் எடுத்துக்கிடுவோம். கிஸ்மிஸும் வதங்கிருச்சு. தேங்காய் வந்து இந்த பதத்துக்கு வதங்கினா போதும். அதையும் தனியாக ஒரு இதில் சேர்த்துக்கிடுவோம். அது கூடயே அந்த நெய் கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கணும் பால், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கூடயே பாலையும் சேர்த்துக்கிட்டேன். பால் வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ தான் நுர தட்டி வருது. அது கூடயே நம்ம ஊற வச்சுருக்கிற செவ்வரிசியை தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கிடுவோம். தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். ஊற வச்ச செவ்வரிசியை சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்து ஒரு கொதி வரவுமே நம்ம திருவி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்க சேர்த்துக்கிடுவோம். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வருது. செவ்வரிசியும் மரவள்ளி கிழங்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இது பண்ணால் குக்கானா போதும். அடி பிடிக்காமல் இருக்க கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெந்துக்கிறதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடுவோம். தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிடுவோம்.
ஜவ்வரிசியும் மரவள்ளி கிழங்கும் நம்மளுக்கு பால்லையே நல்லா வெந்துருச்சு. அது கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துக்கிடுவோம். அது கூட தேங்காய் ஸ்லைஸையும் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய பேர் வந்து கேரளா கப்ப பாயசம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.